ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் இன்றைக்கி தான் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் எப்படி போச்சு, நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் ஷேர் பண்ண போகிறேன். கார்த்திகை தீபம் அன்னைக்கு எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நியூ பார்ன் வச்சுட்டு காலையில் மதியம்னு சமைக்க முடியாது. ஸோ ஆல்மோஸ்ட் மார்னிங்கே சிம்பிளாகவும் சமையல் வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டேன். என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல், கத்திரிக்காய் நூக்கல் போட்டு பருப்பு குழம்பும் பண்ணிட்டேன். கூடவே பொரியல், பூசணிக்காய் பொரியலும் பண்ணிவிட்டு சாப்பாடு வடித்து வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் மார்னிங்கே முடிஞ்சது. அடுத்ததாக தம்பிக்கு பிரேக்ஃபாஸ்ட் பொங்கல் தான். அடுத்து லஞ்சுக்கும் எனக்கு பொங்கல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். ஸோ அவனுக்கு லஞ்சுக்கும் பொங்கல் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அடுத்ததாக தம்பிக்கு ஸ்நாக் பார்த்தீங்கன்னா பிஸ்கட், அடுத்து பாதாம் முந்திரி மட்டும் பேக் பண்ணி கொடுத்து விட்டேன். முதல் வேலையை அவனை அனுப்பி விட்டுட்டு அடுத்ததாக நியூ பார்னை தூங்க வச்சுட்டு தான் நான் அடுத்த வேலையை செய்ய முடியும். அவன் முழிச்சிட்டு இருக்கும்போது ஒரு வேலையும் செய்ய விட மாட்டான். ஸோ ஃபைனலாக அவனை தலைக்கு குளிக்க வச்சுட்டேன். தலைக்கு குளிக்க வச்சதுனால ஒரு ஒன் ஹவர் கிட்ட தூங்குவான். அதுக்குள்ளே பூஜை ரூம் வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சிட்ருக்கேன். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த அன்னபூரணி சிலை பொறுத்த வரைக்கும் இந்த சிலைக்கு கீழே பிளேட்டோ இல்லை இந்த மாதிரி கப்போ பித்தளையில் வச்சு அதுக்கு மேலே அரிசி ஃபில் பண்ணி அதுக்கு மேலே தான் இந்த சிலை வைக்கணும். அப்போதான் நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு பஞ்சம் வராதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சிலை இருந்தால் கண்டிப்பாக இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். மதியம் சாப்பிட்டு அடுத்ததாக ஈவினிங் ஒரு அஞ்சு மணி போல் அரிசி பொங்கல் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்காக அரிசி கொஞ்சமாக கடலப்பருப்பு பாசிப்பருப்பும் மார்னிங்கே ஊற போட்டாச்சு. யூஸ்ஃபுல்லாக நார்மலாக எல்லோரும் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருந்தேன். ஒன்றும் இல்லை, அரிசியும் பருப்பும் ஒன்றா சேர்த்து வேக வச்சுட்டு அடுத்ததாக வெல்லம் கரைச்சல் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிவிட்டு முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெய்யில் தாளித்து ஃபைனலாக ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ண போகிறோம். அதுதாங்க இந்த பாயாசத்தோட டேஸ்ட்டே கொடுக்கும். அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பவுடர். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பாதாம் பவுடர் இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். எல்லா பாயாசமுக்கும் பாதாம் பவுடர் ஆட் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாயாசம், பொங்கல் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாதாம் பவுடர் அது இல்லைன்னா ஆப்ஷனாக பால் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி பண்ணதில்லைன்னா இது இதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்கள் வீட்டில் எப்போவுமே திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றின பின்னாடி தான் எங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுவோம். ஸோ ஆறு மணிக்குள்ளே விளக்குக்கு எண்ணெய் த்ரீ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் ரெடி பண்ணிகிட்டே இருக்கும்போது இடையில எங்கள் வீட்டில் இருக்கிற பெரிய குட்டி நானும் விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லி என்னை வேலை செய்ய விடாமல் பண்ணிகிட்டு இருந்தா. எப்படியோ எல்லாமே ரெடி பண்ணி ஆயிடுச்சு. க ஃபைனலாக தீபமும் ஏற்றி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டிருக்கிறதுனால இந்த குட்டிச்சை வச்சு விளக்கு ஏற்ற முடியாது. எண்ணெய் சிந்தி பிச்சு பிச்சுப்பாக கரை ஆகிடும். ஸோ பெரியவன் சும்மாவே இருக்க மாட்டான், ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பான். இதுக்காகவே நான் விளக்கு கீழே ஒரு ஸ்டீல் பிளேட்டு, அதாவது ஒரு குட்டியாக ஸ்டீல் பிளேட் வாங்கி அது மேலே விளக்கு வச்சுருக்கேன். இது பார்க்கவும் அழகாக இருக்கும், டைல்ஸ்னால் கரையாகாமல் சேஃப்டியாகவும் இருக்கும். உங்களுக்கும் இதில் ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி கிடைச்சா அடுத்த தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். போன வருஷம் தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்தது, விடாமல் மழை பெஞ்சிட்டே இருந்தது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மழையும் இல்லை, காற்றும் இல்லை. ஸோ ஃபைனலாக அழகாக தீபம் ஏற்றியாச்சு. எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.